அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார், என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்த நியாயப்பிரமாணத்தின்படி பிரதான ஆசாரியன் பாவ நிவிர்த்தி செய்வதற்காக வருஷத்திற்கு ஒரு முறை பாவ பிராயச்சித்த நாளிலே தன் பாவங்களுக்காகவும் இஸ்ரவேல் ஜனங்களின் பாவங்களுக்காகவும் ஒரு இரண்டு ஆடுகளை அவன் தெரிந்து கொண்டு பலி செலுத்த வேண்டும். அதில் ஒன்று தேவனுக்காக சர்வாங்க தகன பலியாக பலி செலுத்தப்படும், மற்றொன்று ஜனங்களின் பாவங்களை சுமந்து கொண்டு செல்லும்படி போக்காடாக விட்டுவிடப்படும். இரண்டில் ஒன்று பலியாக செலுத்தப்படுகிறது, மற்றொன்று போக்காடாக விடப்படுகிறது. இரண்டுமே பலி செலுத்தப்பட்டதாகத்தான் கருதப்படும். ஒரு ஆடு பலி செலுத்தப்படும், மற்றொரு ஆட்டின் தலையில் பிரதான ஆசாரியன் தன் கைகளை வைத்து ஜனங்களின் பாவங்கள் எல்லாம் அந்த ஆட்டின் மீது சுமத்தி ஜனங்களின் பாவங்களுக்காக அந்த ஆடு ஜனங்களின் பாவங்களை சுமந்து செல்லும்படி ஒரு மனிதனிடம் ஒப்படைக்கப்படும். அந்த மனிதன் அதை வனாந்தரத்திலே தனியாக விட்டு விடுவார். ஜனசஞ்சாரம் இல்லாத இடத்திலே அது விட்டுவிடப்படும். அது ஜனங்களின் பாவங்களை சுமந்து செல்லுகிற போக்காடு ஆகும். இதை புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டினான். தாவீது என் பாவங்கள் என்னை அமிழ்த்தி மூழ்கடிக்கிறது என்று கூறுகிறார். அதுபோல பாவத்தின் பாரம் நம்மை அமிழ்த்தி கொண்டிருக்கிறது. நம் பாவங்களை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவரில் விசுவாசம் வைக்கும்போது நாம் பாவ விடுதலை பெற முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த இரண்டு ஆடுகளின் வேலையும் செய்கிறார். அவரே பாவ நிவாரண பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஒரு ஆடு, அவரே பாவங்களை சுமந்து கொண்டு போக்காடாக விடப்பட்ட ஆடாகவும் இருக்கிறார். யாரெல்லாம் இந்த தேவாட்டுக்குட்டியின் மீது விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் பாவத்திலிருந்து விடுதலையும் சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கிறது. நீங்களும் அப்படிப்பட்டதான ஒரு பெரிதான மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.